ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எண்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். விதேஹி சௌரேகே மணிபாதுகே த்வம் விபத்யமானே மயி ரஷ்மிஜாலைஹ ஆசீத ஆசீததாம் அந்தக கிங்கராணாம் வித்ராசனான் வேத்ரலதா விசேஷான். விதேஹி சௌரேஹே மணிபாதுகே த்வம் விபத்யமானே மயி ரஷ்மிஜாலைஹ ஆசீததாம் அந்தக கிங்கராணாம் வித்ராசனான் வேத்ரலதா விசேஷான். அத்தை அப்படி பண்ணிக்கிறோம். இதுவும் இறக்கும் தருவாயில் என்ன நடக்கணும்னு கேட்குறாரு. சௌரேகே மணிபாதுகே, சௌரிராஜனின் பாதரட்சையே மணிபாதுகையே, மயி விதேகி அந்தக, என்னுடைய இயற்கை நிய நியதிப்படி வருகின்ற கடைசி தருணத்தில், அந்தகனா கடைசி டைம்னு வச்சுக்கலாம், விதேகின்னா நியாயப்பிரகாரம் இயற்கை வழியாக இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம், மையின என்னுடைய என்னிடத்தில் அர்த்தம், நான் என்னுடையன்னு வச்சுட்டு இருக்கேன். ரஸ்மி ஜாலைஹி, ரஸ்மினா வெளிச்சம், ஜாலைன்னா கதிர்கள் புரிஞ்சுக்கலாம். உம்முடைய மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட ரத்ன கற்களின் ஒளிக்கதிர் கற்றைகள், ஒளி கதிர்கற்றைகள் வித்ராஸ் வித்ராசனா வித்ராசனானு ஆசீததாம், என்னை தண்டிக்க அணுக இருக்கும். வித்ராசனான தண்டிக்கிறவா, ஆஸ் ஆசீததாம்னு வரப்போ இருக்க போகிற இல்லை அணுக இருக்கும். கிங்கராணாம் யம தூதர்களை, கிங்கரர்களா தூதர்கள், அடியார்கள், யமனுடைய யம யம தர்மர்கள் அப்படின்னு சொல்லலாம். விசேஷானு வேத்ரலதா, விசேஷத்தன்மையை உடைய விரட்டி அடிக்கும் கம்புகளாக தடிகளாக கொண்டு, வேத்ரலதா, வேத்ரன்னா கட்டுப்படுத்துகிற குச்சி, கட்டுப்படுத்துறதுன்னு அர்த்தம், லதானா கொடின்னு அர்த்தம். அந்த கையில் கம்பு வச்சுட்டு இருப்பான், அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணணும். அது விசேஷத்தன்மையை உடைய விரட்டி அடிக்கும் கம்புகளாக தடிகளாக கொண்டு துவம் தேவரீர் விபத்ய மானே, அவர்களை தடுக்க வேண்டுகிறேன். விபத்தியனா தடுக்கிறது, மானேனா நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்னு அர்த்தம்.
தான் இந்த ஸ்லோகம் அர்த்தமாக நினைக்கிறேன். சௌரிராஜனின் மணிபாதுகையே, என்னுடைய இயற்கை நியதிப்படி வருகின்ற கடைசி தருணத்தில் உமது மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட இரத்த கற்களின் ஒளிக்கற்றைகள் ஒளிக்கதிர்கற்றைகள் என்னை தண்டிக்க அருகும் யமதூதர்களை விசேஷத்தன்மையுடைய விரட்டியடிக்கும் கம்புகளாக கொண்டு அந்த அந்த ஒளிக்கதிர் கற்றைகளை விசேஷத்தன்மையுடைய விரட்டியடிக்கும் தடிகளாக கொண்டு தேவரீர் அவர்களை தடுக்க வேண்டுகிறேன். இதான் அர்த்தம். ஸ்லோகம் வந்து படிச்சுடலாம். விதேஹி சௌரேகே மணிபாதுகே த்வம் விபத்யமானே மயி ரஸ்மிஜாலைஹி ஆசீததாம் அந்தக கிங்கராணாம் வித்ராசனான் வேத்ரலதா விசேஷான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.